ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைங்களாம் வந்திருக்காங்க, எங்கள் பேர பசங்களாம். சரி, குழந்தைங்களுக்கு என்ன ஸ்நாக்ஸ் செஞ்சு தரலான்னு பார்த்தேன். என்ன இருக்குதுன்னு பார்த்தாக்கா மாவு, அரிசி மாவு இருக்குது. ஸோ இதை வச்சு ஒரு ரெசிபி பண்ணிடலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை செய்யலான்னு எடுத்திருக்கேன். இது பாருங்கள், கொழுக்கட்டை சாஃப்டாக அண்ட் டேஸ்ட்டாக. இந்த பார், உனக்கு தான் கொழுக்கட்டை செய்கிறேன், டிஸ்டர்ப் பண்ணாமல் தான் செஞ்சு தருவேன், இல்லைன்னு எடுத்து எல்லாத்தையும் காவால் போடுவேன், போடா தொல்லை பண்ணுறான். இது பாருங்க, வெல்லம் வந்து இது கரையணும் நல்லா. இது கொதிக்க வச்சுருக்கேன், ஸ்லோவில் தான் வச்சுருக்கேன். அரிசி மாவு வந்து ஒரு 1/4 கிலோ மேலே எடுத்திருக்கேன். நல்ல ரோஸ்டடாக வறுத்துனாங்க. நம்ம சூடு தாங்குற கை வந்து இது ஆல்ரெடி நான் வறுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி சூடு தாங்குற அளவுக்கு நல்லா வறுத்து வச்சுட்டா தான் நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இது பாயில் ஆகட்டும். அடுத்தது கோகோனட் ஒரு அரை மூடி கட் பண்ணி உடச்சி அரை மூடி பீஸ் பீஸாக சாப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தாக்கா இது வந்து கார்டமம், அதாவது ஏலக்காய். இந்த பவுட்ரு போட்டு சிம்பிளாக ஈஸியாக அண்ட் டேஸ்டியாக எப்படி கொழுக்கட்டை பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாம். இட்லி குண்டா அடித்தட்டி வச்சுருக்கேன், அப்போ தான் நல்லா சீக்கிரம் வெந்துடும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து எண்ணெய் 1/4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி ஃபுல்லாக தடவி வச்சுருக்கேன். இது பாருங்கள், நல்லா பாயில் ஆகிட்டு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஃபில்டர் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிடலாம். கொதிச்சா போதும், கொதிச்சுட்டு வெள்ளம்லாம் கரைஞ்சா போதும். ஆஃப் பண்ணிவிட்டேன். இதில் பாருங்கள், ஏலக்காய் ஒரு 1/4 ஸ்பூன் ஏலக்காய் பவுட்ரு, இது 1/4 ஸ்பூனு தேங்காய் அண்ட் ஒரு பிஞ்ச் உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா டேஸ்ட்டு கொஞ்சம் கூடுதலாக ஸ்வீட் எடுத்து கொடுக்கும் நல்லா.
ஐயா ஐயா ஐயா.
வரேன் வரேன் வரேன், வெயிட் பண்ணு. இது எல்லாமே போட்டு ஒரு மிக்ஸி கலக்கிட்டேன். அடுத்தது நம்ம இதை ஃபில்டர் பண்ணி ஊற்றிடலாம். இது பாருங்க, முதல்ல நல்லா சுட சுட அந்த கொதிச்ச உடனே எடுத்து ஊற்றினோம். நம்ம நல்லா வந்து பாயில் ஆகணும். ஸோ அதெல்லாம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும். இதோடு சேர்த்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். போருங்க. இது ஊற்றிட்டு இப்போ வந்து கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம கையில் பிசைஞ்சிடணும். இதை பாருங்க, எனக்கு வந்து கடாய் பத்தலை, அதனால நான் குக்கரில் போட்டேன். ஸோ நல்லா பிசைஞ்சிட்டேன், நல்லா சூப்பராக வந்துருச்சு. இது சும்மா லேசாக நம்ம கையில் எண்ணெய் தடவிட்டு நம்ம கொழுக்கட்டை பிடிச்சி இந்த குண்டால வச்சிடலாம். இந்த பாருங்க, நல்லா பிசைஞ்சு நான் இது கொழுக்கட்டை பிடிச்சிட்டேன் பாருங்கள். ஒரே பிளேட்டில் வச்சுட்டேன் நான். 2 பிளேட்டில் வச்சுருக்கலாம், இல்லை இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே பிளேட்டில் வச்சுட்டேன். சூப்பராக வந்துருச்சு. இதை ஜஸ்ட்டு பாயில் பண்ணிட்டோம்னா அவ்வளோதான், பசங்களுக்கு ஸ்நாக்ஸ் ரெடி. இப்போ இதை ஸ்டவ்வில் வச்சுட்டு வரேன். ஜஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் போதும் இந்த கொழுக்கட்டை வேகத்துக்கு. சுஜித் போ, வேக கூட விட விட மாட்டேங்கிறாங்க நம்ம அந்த பசங்க. 5 நிமிஷம் போதும். நான் வந்து ஸ்லோவில் வச்சுருக்கேன், ஆஃப் பண்ணிடுறேன். ஏ கூட சைலண்டாக இருங்க. வாவ், நல்லா வெந்துருச்சுங்க. 5 நிமிஷம் வச்சா போதும். இப்போ நான் தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இது பாருங்க, 5 நிமிஷம் வேக வச்சு இல்லையா, சூப்பராக வெந்துருச்சு, ரெடி ஆகிடுச்சு. இந்த பசங்க வேறு கத்திக்கிட்டே இருக்காங்க கொழுக்கட்டை கொழுக்கட்டைன்ட்டு. சரி கொடுத்துடலான்னுட்டு. இதே மாதிரி நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க, உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியான மெத்தட் இது. ஜஸ்ட்டு மாவு வந்து நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடி பிடிக்காமல் இருக்கணுங்க, ஸ்லோவில் வச்சு ஃப்ரை பண்ணோம். நெக்ஸ்ட்டு வெல்லம் நல்லா கொதிக்க வச்சு அந்த சுட சுட தண்ணியை அப்படியே ஃபில்டர் பண்ணி ஊற்றணும். அப்படி ஊற்றினாக்கா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி ஆகிடும். ஸோ நீங்களே செஞ்சு சாப்பிடுங்க. எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். சேனல் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.